மாண்புமிகு பேரவைத் தலைவர்களுக்கு நன்றி, வணக்கம். மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் திண்டுக்கல் மாவட்டம் மலைக்கோட்டை பகுதி அபிராமி அம்மன் கோவில் மற்ற சிறப்புகள்லாம் இருக்கிறது. அந்த இடத்தை உங்களுடைய நிதிநிலைக்கு ஏற்ப என்று சொல்லாமல் சுற்றுலாத்தலமாக அமைத்து கொடுப்பதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். ஏற்கனவே அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களிடம் அதற்கு லிஃப்ட் வைப்பதற்கும் மற்ற வசதிகள் செய்து கொடுப்பதற்கு கேட்டிருந்தேன். அவரும் வந்து பார்ப்பதாக சொன்னார்கள். எங்களுடைய அன்பு சகோதரர்கள் ஒட்டன்சத்திரம் அமைச்சர், திண்டுக்கல் அமைச்சர்லாம் கூட்டிகிட்டு வரேன்னாங்க. நீங்களாவது நடவடிக்கை எடுத்து சுற்றுலாத்தலமாக ஆக்கி கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு பேரவைத் தலைவருக்கு நன்றி சொல்லிக் கொடுக்கிறேன்.
அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு தாராளமான மனது இருக்கிறது, நிரம்ப நிதி வழங்க வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறது. இருந்தாலும் கூட மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களுடைய கோரிக்கை நிதிநிலைக்கேற்ப பரிசீலிக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு அன்போடு தெரிவித்தார்.
விநாயகன் 146. மாண்புமிகு உறுப்பினர் ஆ. வெங்கடேசன், மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மதுரை மாவட்டம் சோழவந்தான் அரசு மருத்துவமனை 1940ஆம் ஆண்டு மெட்டர்னிட்டி ஹோமாக ஆரம்பிக்கப்பட்டு 1981ஆம் ஆண்டு முதல் வட்டம் சாரா அரசு மருத்துவமனையாக 20 படுக்கை வசதிகளுடன் செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் உள்நோயாளிகள் பிரிவு, புறநோயாளிகள் பிரிவு, மகப்பேறு சிகிச்சை பிரிவு, பல் சிகிச்சை பிரிவு, சித்தா பிரிவு, ஆய்வகம், உடற்கூராய்வு பிரிவு, அறுவை சிகிச்சை பிரிவு, தொழுநோய் பிரிவு, ECG, ultrasound scan போன்ற பல்வேறு வசதிகளும் 5 மருத்துவர்களும் 6 செவிலியர்களும் இங்கே சிறப்பாக பணியாற்றி வருகின்றார்கள். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஏற்கனவே வைத்த கோரிக்கையினை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று 15வது நிதி ஆணையத்தின் கீழ் ரூபாய் 3.5 கோடி மதிப்பீட்டில் இதே மருத்துவமனை வளாகத்தில் பழைய கட்டிடங்களை எடுத்துவிட்டு புதிய கட்டிடங்கள் கட்டுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை தங்களின் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் வெங்கடேசன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அந்த மருத்துவமனை தரம் உயர்த்தி கூடுதல் கட்டடம் கட்டப்படும் என்ற உத்தரவுக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் மருத்துவத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, அந்த மருத்துவமனையில் கூடுதல் படுக்கை வசதி மற்றும் சிடி ஸ்கேன் செய்து தருவாரா என்று தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு அரசு மருத்துவமனைக்கு, குறிப்பாக வட்டம் சாரா அரசு மருத்துவமனைக்கு என்னெல்லாம் வசதிகள் வேண்டுமோ அந்த வசதிகள் எல்லாம் தற்போதும் இருக்கிறது. இன்னமும் கூட ஒரு 3.5 கோடியில் புதிய கட்டிடமும் வரவிருக்கிறது. அந்த கட்டிடத்திற்கு தேவையான மருத்துவ உபகரணங்களும் அமைத்து தரப்படும் என்பதை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக்
மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன்.
மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே.